Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Kuviyam media works தயாரிப்பில் ரக்ஷன் KPO Dheena நடித்துள்ள மறக்குமா நெஞ்சம் பிப்ரவரி 2 முதல் திரையரங்குகளில். SSB films Srinivasan குரு தயாரிப்பில் சிக்லெட்ஸ் வருகிற பிப்ரவரி 2 முதல் திரையரங்குகளில்.
வீடியோ ஆன் பண்ணி விட்டு எங்கேயாச்சும் வேணாலும் போய்க்கலாம், இல்லை அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்க ஆப்ஷன். அப்போது எல்லாருமே வந்து இதில் இவ்வளோ காசு வருதா அப்படிங்கும்போது வந்து ஜாயின் பண்ணுறது தான். இதில் 50 லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த சதுரங்க வேட்டை படத்தில் பார்த்தீங்கன்னா கூட என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த ஒரு பெரிய மோசடி செய்யணும்னா அது கொஞ்சமாச்சும் காசு வேணும். V3 online TV அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி வச்சு நடத்தியிருந்தாங்க. இது கொரோனா டைம்ல. அதுல BMW காரெல்லாம் வந்து பரிசு கொடுக்குறேன், நீங்க வந்து எங்க டிவி வந்து பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு 3000 ரூபா 18,000 ரூபா அந்த மாதிரி எல்லாம் வாங்கி அதுல ஒரு மோசடி செஞ்சாங்க.
ஓகே.
இன்னைக்கு கூட எனக்கு ஒரு நண்பர் வந்து கூப்பிட்டு பேசிட்டு இருந்தார். MyV3ல இருக்கிறவங்க அவங்க வந்து சொல்றாங்க, எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 20-25 பேர் எனக்கே தெரியும், 7% வட்டிக்கு வாங்கி இதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
இவங்க வந்து கூட்டத்துக்கு எஃப்ஐஆர் போட்டோம்னா பதட்டம் ஆயிட்டாங்க. என்ன ஆயிருச்சு அப்படின்னா, ஒருவேளை மக்கள் கூட்டம் சேர்ந்து இவங்க எல்லாரும் சேர்ந்து இது வந்து நல்ல நிறுவனம்னு சொன்னா இந்த எஃப்ஐஆரை ரிவோக் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் ஒரு சைட்ல நினைக்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இவங்களுக்கு டைம் பை பண்றதுக்கு நினைக்கிறாங்க. இது வந்து ஒரு white collar offence. White collar அஃபென்ஸ்னா உடனடியாக அவங்கள வந்து அடிச்சு இதெல்லாம் எல்லாம் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க.
ஆமா.
கூப்பிட்டு உங்ககிட்ட ஸ்டேட்மெண்ட்ஸ் கேட்பாங்க, என்னன்னு கேட்பாங்க, நம்ம அதை ப்ரூவ் பண்ணோம்னா முடிஞ்சு போச்சு. சத்யானந்துங்களா அவரும் பேசின ஆடியோ எல்லாம் கூட எங்கிட்ட இருக்குதுங்க.
Okay, okay.
அதுல சில பேர்லாம் வந்து பயங்கரமா கேட்டிருக்காங்க. அதுல நிறைய ஏமாத்துனதுக்கு அப்புறம் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கண்டிஷன்ஸ் நீ படிச்சியா, நீ கையெழுத்து போட்டு கொடுக்கும்போது கண்டிஷன்ஸ் படிச்சியா?
கோவையில நேற்று பார்த்தோமேனா பரபரப்பான ஒரு செய்தியானுச்சு. ஒரு MLM குறிப்பிட்ட கம்பெனியை பார்த்தா my3 Ads சொல்லக்கூடிய அந்த ஒரு கம்பெனிய வந்து இழுத்து மூடாதீங்க அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே வந்து அங்க வந்து பெரும் போராட்டத்தை ஈடுபட்டாங்க. அந்த கம்பெனியை நடத்தக்கூடிய ஓனருமே பார்த்தா அவருமே வந்து பேசுறதும் சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் ஆனுச்சு. இது குறித்து நம்முடைய பேசுவதற்காக அசோக் நம்முடைய இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ங்க. நல்லா இருக்கேங்க, நீங்க நல்லா இருக்கீங்களாங்க?
நல்லா இருக்கேன். சோ சொல்லுங்க, அந்த இதுக்கு அந்த திடீர்னு கோவையே வந்து பரபரப்பான ஒரு நிகழ்வு இன்னைக்கு வரைக்குமே வந்து பேசிட்டு இருக்காங்க. சோ அந்த MLM company அதுல என்னன்னா, நீங்க சொல்லியிருந்தீங்க இல்ல இதுல வந்து இந்த மாதிரியான ஒரு நிறைய பேட்டிகள்லாம் பார்த்தோம். அதுல என்னன்னா, இல்ல மக்கள் இதுல வந்து ஏமாந்துட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ஒரு மக்களே வந்து போராடுறாங்க. கிட்டத்தட்ட அவரோட யூடியூப் சேனல் அவர் தனியா வந்து பேசுறப்ப சொன்னாரு, இதுல நியூஸ் சேனல்ல வந்து ஒரு 5000 பேர் 10,000 பேர் இந்த மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனா லட்சக்கணக்கான பேர் வந்து இதுக்கு வந்து ஆதரவு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றப்போ அது வந்து எப்படி அதுக்குள்ளார வந்தாங்க? சோ அதை பத்தி ஒரு டேட்டா என்னங்கிறத சொல்லுங்க.
இது வந்து எப்பவுமே வந்து ஒரு MLM ஸ்கீம்ல வந்து ஒரு ஆசை வார்த்தை காமிப்பாங்க. அது வந்து நம்மளே வந்து இப்போ நீங்களே அவங்களோட பேட்டிகள், அதாவது அவங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து இம்ப்ரெஸ் ஆயிருவீங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து சலுகைகள், அதுக்கப்புறம் வந்து அதில் பெனிஃபிட்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குங்க.
ம்.
ஸோ முதல்ல ஆசை வார்த்தை வந்து என்னென்னா, வெறும் வீட்லேயே உட்காந்துக்கலாம், எங்கேயும் போய் வேலை செய்ய தேவையில்லை, வீட்லேயே உட்காந்துக்கலாம். வீட்டில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் வெறும் வீடியோவை உங்கள் ஃபோனில் வந்து அந்த ஆப் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் அப்படிங்கும்போது ஒரு ஈஸியான வேலை தானுங்க. யாராக இருந்தாலும் வீடியோ பார்க்குறதுக்கு ஒரு ஈஸியான வேலை. வீடியோ ஆன் பண்ணி விட்டு எங்கேயாச்சும் வேணாலும் போய்க்கலாம், இல்லை அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்க ஆப்ஷன். அப்போது எல்லாருமே வந்து இதில் இவ்வளோ காசு வருதா அப்படிங்கும்போது வந்து ஜாயின் பண்ணுறது தான்.
ஓகே.
இப்போ இதில் 50 லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த சதுரங்க வேட்டை படத்தில் பார்த்தீங்கன்னா கூட என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த ஒரு பெரிய மோசடி செய்யணும்னா அது கொஞ்சமாச்சும் காசு வேணும்.
ஆமா.
இப்போ இது வந்து நான் சொல்கிறேன் ஒரு 1000 கோடி மோசடி அப்படின்னு சொல்லி, 1000 கோடி மோசடி செய்யறதுக்கு அதுக்கு கொஞ்சமாச்சும் காசு வேணும். அட்லீஸ்ட் ஒரு 10 கோடி 20 கோடியாச்சும் காசு வேணும். அப்போ இந்த காசுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, V3 online TV அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி வச்சு நடத்தியிருந்தாங்க. இது கொரோனா டைம்ல. அதில் BMW காரெல்லாம் வந்து பரிசு கொடுக்குறேன், நீங்கள் வந்து எங்கள் டிவி வந்து பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் இந்த அளத்துக்கு காசு வாங்கல.
ஓகே. ம்.
அப்போ வந்து 18,000, 3,000 ரூபா, 18,000 ரூபா அந்த மாதிரிலாம் வாங்கி அதில் ஒரு மோசடி செஞ்சாங்க. அதில் ஒரு மோசடி செஞ்சுக்கிட்டு அந்த காசை எடுத்துகிட்டு வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணி இந்த முதல்ல தொடங்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் காசு வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்கும்போது, அப்போ காசு கொடுத்தோன்னா மக்களும் ஓ இது நல்ல கம்பெனி, நீங்களே எடுத்துக்காட்டுக்கு ஒரு 300 ரூபா கட்டி அவங்களோட பேசிக் பிளான்ல கட்டி காசு வீடியோ விளம்பரம் பார்க்குறீங்க, ஒரு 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 மாதம் பார்க்குறீங்க உங்களுக்கு காசு வருது, 2 மாதம் பார்க்குறீங்க காசு வருது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அதுக்கு அடுத்த ஸ்லாபுக்கு போகணும்னு நீங்கள் நினைப்பீங்க இல்லைங்க.
ஓகே. ஓகே.
அவங்க ஸ்லாப் வச்சுருக்காங்க, 300 ரூபா கட்டினா இவ்வளோ, 30,000 கட்டினா இவ்வளோ, 60,000 கட்டினா இவ்வளோ, 1,21,000 கட்டினா 450 ரூபாலேருந்து 1,800 ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா.
அப்போ இது நீங்கள் வாங்கின உடனே என்ன பண்ணிடுறாங்கன்னா, அந்த காசு வாங்க ஆரம்பிச்சோன்னா வாட்ஸ்அப்பில் வச்சுருங்க, ஸ்டேட்டஸ் வச்சுருங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு இன்னும் அதிகமாக ஒவ்வொரு நாளும் காசு வரணும் அப்படின்னா உங்களுக்கு கீழே டவுன்லைன், உங்களுக்கு கீழே ஆட்கள் வந்து சேர்த்தணும் அப்படிங்கும்போது அதை வந்து அவங்க ஒரு தொழில் மாதிரி செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க.
ஓகே.
அதுவும் நிறைய லேடிஸ் வந்து ஜாயின் பண்ணி, நான் பாரு நான் அப்படி காசு சம்பாதிக்கிறேன், நான் இதை வாங்குறேன் அப்படிங்கும்போது அது பக்கத்தில் இருக்கிற வீட்லேயும் வாங்குறாங்க. இன்னைக்கு கூட எனக்கு ஒரு நண்பர் வந்து கூப்பிட்டு பேசிட்டு இருந்தார், மைவி3ல இருக்கிறவங்க. அவங்க வந்து சொல்றாங்க, எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 20-25 பேர் எனக்கே தெரியும், அவங்க வந்து வட்டிக்கு, அதாவது கந்து வட்டி அளத்துக்கு கிட்டத்தட்ட 7% வட்டிக்கு வாங்கி இதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு.
ம். ம். ஓ! 7 காசு வட்டிக்கு வாங்கி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
7 ரூபா வட்டிக்கு வாங்கி இதுல இன்வெஸ்ட் பண்ணி, ஏன்னா இதுல 15% வந்து ரிட்டர்ன்ஸ் வருது, கிட்டத்தட்ட 13ல இருந்து 15% ரிட்டர்ன்ஸ் வருது. அது ஒண்ணே நீங்க ஆட்கள்லாம் சேர்த்து விட்டீங்கன்னா, அந்த கூட்டத்துல கூட ஒரு பொண்ணு, ஒரு லேடி பேசியிருப்பாங்க, அவங்க நான் மாசம் 54,000 ரூபா சம்பாதிக்கிறேங்கிறாங்க.
ஓ. ஆமா.
1,21,000 ரூபா கட்டினா 54,000 ரூபா சம்பாதிக்கிறாங்க, கிட்டத்தட்ட 40% 45%, கரெக்டுங்களா?
ஆமா.
ஸோ இந்த இந்த இடத்துக்கு ரிட்டர்ன்ஸ் வரும்போது கந்து வட்டிக்கு வாங்கி, வீடு அடமானம் வச்சு வாங்கி, தாலி நகையெல்லாம் வந்து கொண்டு போய் அடகு வச்சு அந்த காசை எடுத்து கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணவங்களாம் எக்கச்சக்கமான பேர் இருக்கிறாங்க.
ஆமா.
ஸோ நாங்கள் சொல்றது அதுதான். இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஆசை வார்த்தை எல்லாம் காமிச்சு இந்த நிறுவனத்துக்குள்ளே இழுத்துறாங்க. நீங்கள் கேட்டீங்க கூட்டத்துக்கு எப்படி ஆள் சேர்த்திருக்கிறாங்க.
ஓகே. ஆமா. ஏன்னா அவ்வளோ பெரிய கூட்டம். அவர் வந்து அவரோட அந்த ட்ரோன் வீடியோ எல்லாத்தையுமே அவங்களோட கம்பெனியோட YouTube channel வீடியோல வந்து போட்டிருந்தாங்க. அதுல பாக்குறப்போ நிறைய பஸ் எல்லாம் வந்து நிக்கிறாங்க. அவங்க எல்லாருமே அவர் நின்னு அந்த இதுல வந்து அந்த இதோட உரிமையாளர் வந்து பேசாரு என்ன அப்படின்னா, நம்மள இனிமே யாருமே பண்ண முடியாது. இதை வந்து பின்னாடி இருந்திருக்கிற ஒரு கார்ப்பரேட் கம்பெனியோ இல்ல யாரோ ஒருத்தவங்க அரசியல் பின்புலத்துல இருக்கவங்க தான் இது வந்து கேஸே கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாரு.
இது ரொம்ப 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 சிம்பிளுங்க.
ம்.
ஒன்று, இப்போ ட்ரெண்டில் இருக்கிறது ஒரு தமிழன்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து நான் இது அதாவது என்ன ஹெர்பல் ப்ராடக்ட்னு சொல்கிறது.
ஆமா.
அதுக்கப்புறம் வந்து கார்பரேட் இதுக்கு பின்னாடி இருக்கிறாங்க. கார்பரேட் யாருங்க? கோல்கேட் வந்து இவங்க கூட சண்டை போட போகிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை ரிலையன்ஸ் வந்து இவங்க கூட சண்டை போட போகிறாங்கன்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் இல்லை. சும்மா இவங்க வந்து நம்ம பாமர மக்களை என்னென்ன சொல்லி ஏமாற்றலாம் அப்படிங்கிறது தான். இப்போ விளம்பரம் பார்த்தா எப்படி காசு, இப்போ இவங்க 6 மாதத்துக்கு முன்னாடி தான் ப்ராடக்டே வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த ப்ராடக்ட்டுக்கெல்லாம் லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி ஒரு 1.5 வருஷம் காசு கொடுத்துட்டு இருந்தாங்க, 2 வருஷம் காசு கொடுத்துட்டு இருந்தாங்கங்கிறது தெரியல.
ம்.
இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கார்பரேட் இருக்கிறாங்க அப்படி, கார்பரேட் வந்து எதிர்க்கிறாங்க, அரசியல் கட்சி எதிர்க்கிறாங்க.
ஓகே. ம்.
என்னோட பெட்டிஷன்ஸ் எல்லாம் போய் பாருங்க. பெட்டிஷன்ஸ் எல்லாம் ஏதாச்சும் வந்து நான் கட்சியை வந்து யூஸ் பண்ணி கட்சியிலேருந்து அழுத்தம் கொடுத்து ஏதாவது பண்ணியிருக்காங்க, எதுவும் கிடையாது.
ம்.
நம்மளது ஃபேக்ட்ஸ். அந்த என்னோட பெட்டிஷன்லாம் சும்மா இந்த நிறுவனம் மோசடி செய்கிறது, உடனடியாக காப்பாத்துங்கள், இப்படியெல்லாம் இருக்காதுங்க.
ஓகே. ம்.
என்னோடது வந்து ஒரு என்னோட பெட்டிஷன்ஸ் எல்லாம் ஒரு 3 பேஜ் 4 பேஜ் இருக்கும்.
ஓகே.
என்ன என்ன பண்றாங்க அதை டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி, ஸ்கீமை எக்ஸ்பிளைன் பண்ணி, இதுக்கு என்ன சட்டம் போடலாம், ஏன் இன்னும் நீங்கள் நடவடிக்கை, அவ்வளோ டீட்டெயில்டாக இருக்கும். இவங்க வந்து கூட்டத்துக்கு எஃப்ஐஆர் போட்டோன்னா பதட்டம் ஆயிட்டாங்க. போன வாரம் எஃப்ஐஆர் போட்டோன்னா பதட்டம் ஆயிட்டாங்க.
ம்.
இவங்களுக்கு ஒரு எண்ணம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒருவேளை மக்கள் கூட்டம் சேர்ந்து இவங்க எல்லாரும் சேர்ந்து இது வந்து நல்ல நிறுவனம்னு சொன்னா இந்த எஃப்ஐஆரை ரிவோக் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் ஒரு சைட்ல நினைக்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இவங்களுக்கு டைம் பை பண்றதுக்கு நினைக்கிறாங்க. இப்போ காவல்துறை உடனடியாக ஸ்டெப் எடுக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஐயோ ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்துருமோ, இவங்க திரும்ப கூடிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு ஃபேக்ட்ல தான் வந்து நிற்கிறாங்க.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு டைம் பை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ 2 ஆப்ஷன் தான். ஒன்று, த்ரெட்டன் பண்ணி பார்த்துடலாம், பார்த்து அவங்க வந்து ரிவோக் பண்ணிட்டாங்கன்னா இத்தனை பேர் வந்து கம்பெனி நல்ல கம்பெனி அப்படின்னு சொல்லி அந்த எஃப்ஐஆரை வந்து திரும்பி வாங்கிட்டாங்கன்னா நல்லதாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை பேர் கூடுறாங்க. எடுத்துக்காட்டுக்கு நான் ஒரு கம்பெனி நடத்துகிறேன், நீங்கள் எல்லாம் ஒரு 100 பேர் இருக்கிறீங்க, என் கம்பெனி மேலே எஃப்ஐஆர் போட்டுடுறாங்க. என்னை வந்து கிட்ட கேட்டிருந்தா நான் அந்த 100 பேத்துக்கு என்ன சொல்லியிருப்பேன், நான் சட்ட ரீதியாக சந்திச்சுக்கிறேன், இது எஃப்ஐஆர் பொய்யான எஃப்ஐஆர், நான் போய் டாக்குமெண்ட்ஸ் காட்ட போகிறேன், அப்படியே இல்லையா கோர்ட்டுக்கு போகிறேன், கோர்ட்டுக்கு போய் நான் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் காமிக்க போகிறேன், முடிஞ்சுது. இது வந்து ஒரு white collar offence. White collar அஃபென்ஸ்னா உடனடியாக அவங்கள வந்து அடிச்சு இதெல்லாம் எல்லாம் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க.
ஆமா.
கூப்பிட்டு உங்ககிட்ட ஸ்டேட்மெண்ட்ஸ் கேட்பாங்க, என்னன்னு கேட்பாங்க, நம்ம அதை ப்ரூவ் பண்ணோம்னா முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் விட்டுட்டு கூட்டத்தை சேர்த்திருக்காங்க. கூட்டம் எப்படி சேர்த்துறாங்க? இப்போ 100 பேர் இருக்கிறாங்க என் நிறுவனத்தில், எல்லாம் வந்து வெவ்வேறு ஊர்ல இருக்கிறாங்கன்னா புகார் கொடுக்கணும்னா என்ன பண்ணுவாங்க?
ம்.
அவங்க ஊர்ல கலெக்டர் ஆஃபீஸுக்கு போவாங்க, கமிஷனர் ஆஃபீஸுக்கு போவாங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவாங்க, டிஆர்ஓ போவாங்க, தாசில்தார், இப்படி போகலாம். இதை விட்டுக்கிட்டு இவங்க எல்லாரும் ஒரு இடத்துல ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னா யாராச்சும் ஒருத்தர் கைட் பண்ணாம இருக்க முடியுங்களா?
ஓகே.
தன்னிச்சையா தன்னிச்சையாங்கிறாங்க. தன்னிச்சையானா அவங்கவுங்க ஒரு ஒரு இடத்துல போய் புகார் கொடுத்துருப்பாங்க. அதை விட்டுட்டு எல்லாரும் வண்டி வச்சு பஸ்ஸு வச்சு அப்படி வந்து இங்க வந்து இறங்குறாங்கன்னா யாரோ ஒருத்தரோட கைடன்ஸ்
அவங்க வந்து என்னன்னா, அந்த YouTube சேனல்ல ஏற்கனவே பார்த்தா அவரு அந்த நிறுவனத்தினுடைய தலைவராக இருக்கிற அவரே பார்த்தா என்னன்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாரி நம்ம வந்து ஒரு மீட்டிங் போக இருக்கோம். இதுக்கு வந்து நீங்க இப்ப அடுத்த ஒரு வீடியோ போடுறப்ப சொல்றாங்க என்ன அப்படின்னா, இந்த மீட்டிங்க்கு வந்து வர்றப்ப நீங்க அந்த பன்னு, அப்புறம் வந்து இந்த கொடையெல்லாம் எடுத்துட்டு வாங்க. குறிப்பா வந்து இப்ப ரொம்ப
இல்ல. அதெல்லாம் எண்ட், அதெல்லாம் கடைசிங்க. இதுக்கு ப்ரிப்பரேஷன் ஒர்க் பண்ணியிருந்தாங்க.
ஓகே.
அதாவது 19ஆம் தேதி எஃப்ஐஆர் போட்டாலும் இவங்க மீட் பண்ணது 29ஆம் தேதி தான்.
ஓ ஆ.
10 நாள் கேப் இருந்தது. அதுக்கு இவங்க வந்து they were preparing themselves. அது முதல்ல வந்து கூட்டம், அதாவது இப்படி காமிச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாத்தையும் வர வைக்கிறதுக்கு அந்த கிரவுண்ட் மெம்பர்ஸ் 1,21,000 ரூபா கட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கிரவுண்ட் மெம்பர்ஸ் வர வைக்கிறதுக்காக நீங்க வந்து உங்களுக்கு வருமானம் வந்துகிட்டு இருக்கு.
ம்.
இவங்கெல்லாம் வந்து டாப் லேயர்ல இருப்பாங்க. அதாவது அந்த ஃபர்ஸ்ட் வருஷம் இது வந்து ஒரு பிரமிட் மாதிரி, முதல் வருஷம் சேர்றவங்க ஒரு 10,000 பேர் தான் இருந்திருப்பாங்க. செகண்ட் வருஷம் ஒரு 10 லட்சம், அதுக்கப்புறம் அது எக்ஸ்போனன்ஷியலா போக ஆரம்பிச்சிடும். அந்த 10 லட்சம் பேரும் 4 4 பேர் எடுத்தாங்கன்னாவே 40 லட்சம் பேர் சேர்ந்துடும். அது அப்படி போட பிரமிட்ஸ். இவங்க முதல் வருஷம் வந்து சேர்ந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அங்க வந்திருந்தவங்க ஏன் அந்த அம்மா 54,000 ரூபான்னு சொல்லுதுன்னா, அந்த அம்மா முதல் வருஷம் சேர்ந்திருக்கும், இல்லைன்னா ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி சேர்ந்திருக்கும்.
ஓகே.
1 லட்சம் போட்டாவே 1,21,000 போட்டு அந்த அம்மா ஒரு 4 லட்சம் 5 லட்சம் சம்பாரிச்சிருக்கும்.
ஓகே.
அப்போ அந்த 4 லட்சம் சம்பாரிச்சவங்க சரி நம்ம வருமானம் கட்டாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மெசேஜும் அனுப்பிச்சு விட்றாங்க.
ஓகே.
ப்ளஸ் அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் ரெஜிஸ்ட்ரி வச்சிருப்போம், அதை வந்து நாங்கள் வந்து செக் பண்ணுவோம், உங்கள் அட்டண்டன்ஸை செக் பண்ணுவோம், நீங்கள் வந்தீங்கன்னா மட்டும்தான் நான் வந்து உங்களுக்கு அடுத்து பின்னாடி பணம் வருங்கும்போது எல்லாம் வந்து பயந்து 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 வராங்க.
ம். ம். ஆமா.
அதுலேயே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உங்களுக்கு கீழே டவுன்லைனில் இருக்கிறவங்களாம் புதுசாக இருப்பாங்க, அவங்களெல்லாம் நீங்கள் தான் கூப்பிட்டுட்டு வரணும், வரும்போது குடும்பத்தோட வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி குடும்பத்தோட குடும்பத்தோடலாம் வந்தது தான் அந்த கூட்டம்.
ஓகே. ஓகே. ஓகே.
அரசாங்கத்துக்கு இது தெரியாமலாம் இல்லைங்க. அரசாங்கம் 4 செக்ஷன்ல வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கன்னு சொல்றேங்க. எனக்கு இப்போ இன்னும் உங்களுக்கு செய்தியில மீடியாவில் வந்து 4 செக்ஷன் என்னன்னு தெரியல, எனக்கு அந்த 4 செக்ஷன் என்னன்னு தெரியுங்க. அந்த 4 செக்ஷன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிய வரும்போது பாருங்க, அதுல ஒரு செக்ஷன் பார்த்தீங்கன்னா வற்புறுத்தி கூப்பிட்டுட்டு வந்ததுக்கான ஒரு செக்ஷன் இருக்கு. இவங்க எல்லாத்தையுமே இப்படி பொய்யான இதை சொல்லி வற்புறுத்தி கூப்பிட்டு வந்ததுக்கான செக்ஷன் இருக்கு.
ஓகே. ஓகே. சோ அவங்க வந்து அத கூப்பிடுறப்ப என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீங்க சொல்றப்ப பேட்டிகள்ல சொல்லியிருந்தீங்க. வற்புறுத்தி கூட்டு வந்திருக்காங்க. அதாவது வாட்ஸ்அப் மெசேஜ்ல வந்து இதுல நீங்க வந்தா இல்லாட்டி உங்களுக்கு வரக்கூடிய பணம் வந்து கட் ஆயிடும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ நார்மலா அது ஏன் பீப்பிள் சைட்ல இருந்து ஏன் அதுல கிட்டத்தட்ட ஒரு அவர் சொல்ற கணக்குப்படியே பார்த்தா ஒரு 50,000 பேர் இருக்காங்கன்னா, அதுல இருந்து ஒருத்தர் கூட ஏன் இன்னுமே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணாம இருக்காங்க? ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி அந்த இதுல நியூஸ்ல பாக்குற ஒரு பிரபலமான YouTube சேனல்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் இல்ல அந்த ஒரு ஃபர்ஸ்ட் லேர்னரா வந்து சேர்ந்தேன். ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் என்ன ஆனிச்சுன்னா, நான் வந்து ரூ. 300 என்னமோ அந்த பேக்கேஜ் கட்டினேன். அதுக்கப்புறம் ஒயிட் ஸ்கிரீன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அப்படின்னு சில குறைகளும் இருக்கு. அந்த மாரி இதுல இருந்து ஏன் ஒருத்தரும் குறைகள் இதுவரைக்குமே சொல்லவே இல்ல?
இல்லைங்க, இப்போ இவங்க இதுக்கு முன்னாடி அந்த V3 online டிவின்னு நடத்தியிருந்தாங்க இல்லைங்க, அதுல நிறைய மோசடி செஞ்சு அதுல எங்கிட்ட சில ஆடியோஸ் எல்லாம் கூட இருக்குதுங்க.
Okay.
அந்த இப்போ நீங்க சொல்ற குருஜியுமே அதே மாதிரி அந்த சத்யானந்தங்களா அவரும் பேசின ஆடியோ எல்லாம் கூட எங்கிட்ட இருக்குதுங்க.
ஆ. Okay, okay.
அதுல சில பேர்லாம் வந்து பயங்கரமா கேட்டிருக்காங்க. அதுல நிறைய ஏமாத்துனதுக்கு அப்புறம் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கண்டிஷன்ஸ் நீ படிச்சியா, நீ கையெழுத்து போட்டு கொடுக்கும்போது கண்டிஷன்ஸ் படிச்சியா, அங்கேயும் இதே தான், இதே வந்து டேப்லெட்டு தான், டேப்லெட்டை வந்து அதே மாதிரி வித்துருக்குறாங்க. அதுல சில நபர்கள்லாம் இந்த சத்யானந்த் கிட்ட இந்த டேப்லெட் வந்து ஒரு 100 ரூபாய்க்கு கூட இது இருக்காது, இதை 18,000 ரூபாய்க்கு எங்களுக்கு கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு எல்லாம் கூட கேட்டிருக்காங்க.
Okay.
ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்க BMW வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டெல்லாம் இது பண்ணீங்களே, BMW யாருக்கு நீங்க வந்து கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு இதெல்லாம் கொரோனா டைம்லயே மோசடி பண்ணியிருக்கிறாங்க.
Okay, okay.
இது வந்து இதுக்கு முந்தின நிறுவனம். அது மூடினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு புகாரா வருங்க. இப்போ ஹிஜாவுல கிட்டத்தட்ட 4500 கோடி மோசடி, அது வந்து ஆனால் ஆக்சுவலாக 10,000 கோடி மோசடி. அதுல அது 2019 ஆரம்பிச்சு 19லேருந்து 22 மட்டும் யாருமே உங்களுக்கு புகார் கொடுக்கல, ஏன்னா காசு கொடுத்துட்டு இருப்பாங்க. என்னைக்கு க்ளோஸ் பண்றாங்களோ அன்னைக்கு தான் வந்து மக்கள் வந்து புகார் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இதுக்கும் இப்ப நீங்க பாக்குறீங்க இல்ல, இவர் குருஜி இவர் தான் தெய்வம் அப்படின்ட்டுலாம் சொல்றாங்க இல்லைங்க, குலதெய்வம்ட்டுலாம் சில பேர் சொல்றாங்க. இன்னும் சில பேர் இன்னும் சொல்லணும் அப்படின்னா myv3 திராவிட கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருங்க, நீங்க தான் சிஎம்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஆ.
உண்மையாலுமே இதெல்லாம் கமெண்ட்ல இருக்கு, நான் உங்களுக்கு அனுப்பிச்சுடுறேன் பாருங்க அப்படின்ட்டுலாம் சொல்றாங்க.
ஆ.
நீங்க சிஎம் ஆயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இதே ஆட்கள் கசா மூசான்ட்டு இன்னொரு 6 மாசத்துல திட்ட போறாங்க. அது நடக்கதா போகுதுங்க.
சோ அப்ப இதே இந்த myv3 அப்படிங்கிற இந்த டீமே வந்து நாளைக்கு வந்து மொத்தமா நீங்க சொல்ற மாரியே பார்த்தா, மக்கள் பொதுமக்கள் அதுல ஷேர் பண்ணி அதுல யார் யார் சேர்ந்திருக்காங்க, அவங்க பணத்தை எல்லாத்தையுமே அவங்க எடுத்துக்கிட்டு போறதுக்கான அப்படியே கண் காணாத இடத்துக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கா? சதுரங்க வேட்டை படத்துல வர்ற மாரி போற வாய்ப்பு இருக்குங்கிறீங்களா?
கண்டிப்பா வாய்ப்பு இருக்குங்க.
ஓகே.
இன்னொன்னு ஒரு விஷயம் என்ன அப்படின்னாங்க, இவங்க வந்து ஒரு சேச்சுரேஷன் லிமிட் வந்து ரீச் ஆனதுக்கப்புறம் இவங்க வந்து குளோபலாக போக ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
அதனால தான் கேரளா, கர்நாடகா, மத்திய பிரதேஷ் இதெல்லாம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓகே. ம்.
இந்த தகவலெல்லாம் எனக்கு கொடுக்கறது அரசாங்கம், அரசாங்க அதிகாரிகள், இதுக்கான அதிகாரிகள், எக்கச்சக்கமான இந்த மாதிரி மோசடிகளை பார்க்குறவங்க தான் இந்த இது சொல்றாங்க.
ஓகே.
இது this is not viable. இதுக்கு ஸ்கேல், இதுக்கு அடுத்த ஸ்கேல் அவன் போகணும்னா he has to go global. அதை தான் வந்து அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாம் தெரிஞ்சுதான் பண்றாங்க. இது மோசடிங்கிறது தெரியும். இதுக்கு முன்னாடி இது டெபாசிட் இல்லை, இவங்க வந்து காசு வாங்குறது, இவங்க வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா இது டெபாசிட் இல்லைன்னு. டெபாசிட்னு கோர்ட்டுக்கு போனால் டெபாசிட்னு ப்ரூவ் ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக இது க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
ஓகே.
அதனால 6 மாசத்துக்குள்ள இவங்க இங்கே இருந்தாங்கன்னா உறுதியாக இவங்க வந்து ஜெயிலுக்கு போகிறது உறுதி. அப்படி இல்லை அப்படின்னா இவங்க குளோபலாக போகிறதுக்கான முயற்சிகள் பண்ணுவாங்க. இவ்வளோதான் டிஃப்ரென்ஸ் இருக்குதுங்க.
ஓகே. உங்களுக்கு நீங்க எப்ப இத வந்து ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சீங்க? ஏன்னா நீங்க ஒரு வழக்கறிஞர் அந்த ஒரு இதுலயும் இருக்கிறது. எப்ப நீங்க இத வந்து உங்களோட பார்வைக்கு வந்தது எப்ப வந்துச்சு?
ஒரு 8வது மாதம் கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட மகளிர் அணி பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு வெளியே இருக்கிறாங்க. இருகூருன்ட்டு ஒரு ஊர், coimbatore லேருந்து கொஞ்சம் வெளியே இருக்கிறது இருகூர்.
Okay.
இருகூர்ல இருந்துட்டு அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய லேடிஸ் வந்து மகளிர் அணியில் இருக்கிறவங்க வந்து எங்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க.
Okay.
அதுலேயும் என்னோட மகளிர் அணி மாவட்ட செயலாளர் வந்து சொன்னாங்க, ஆடெல்லாம் விற்று இதில் ஜாயின் பண்ணிட்டு இருக்கிறாங்க, வீடை கொண்டு போய் அடமானம் வச்சு ஜாயின் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இது கண்டிப்பாக இது என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காந்திபுரம் அட்ரஸை வந்து எனக்கு அனுப்பிச்சு விட்டாங்க.
Okay.
அதுக்கப்புறம் நான் இது பார்க்குறேன். இது பார்த்தோன்னே இது வந்து நீங்கள் வந்து ஒரு சட்டம் தெரிஞ்சிருந்து இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தோன்னே பான்ஜி ஸ்கீம். அவங்க ஸ்கீம் நீங்கள் கூகுளில் போய் இது அது பேர் என்னங்க, my v3 ads plan போட்டிங்கன்னாவே அவங்க ஸ்கீம் வந்துடும்.
Okay.
அவர் ஒரு Video எல்லாமே போட்டிருக்காங்க ஸ்கீம் எக்ஸ்பிளைன் பண்ணி.
Okay. ஆமா, ஆமா.
அது பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சு it is a Ponzi scheme. இந்த பாஞ்சி ஸ்கீம்லேருந்து தப்பிக்கிறதுக்கு தான், அந்த டெபாசிட் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் இவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா ஒரு ப்ராடக்ட்டை வந்து கொடுத்துட்றாங்க, அந்த ஹெர்பல் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. அதை தவிர்த்து இது ஒன்றுமே இல்லை, இது கிளியர் பாஞ்சி ஸ்கீம். ஸோ தெரிஞ்சுன்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு பெட்டிஷன் வந்து செப்டம்பர் மாதம் தொடக்கத்தில் தான் கொடுக்குறோம்.
ஓகே.
இப்போ கொடுத்து இப்போ 4 5வது மாதத்தில் இவங்க வந்து 4.5 மாதத்தில் புகாரை எடுத்து எஃப்ஐஆர் வந்து போட்டுடுறாங்க. ஆனால் இந்த my v3 ads owner வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நாங்கள் வந்து 3வது மாதம் கிட்டத்தட்ட 9 மாசமாக புகார் கொடுத்துட்டு இருக்கிறதாவும் கமிஷனர் ஆஃபீஸ்லேயே படுத்து தூங்கிட்டு இருக்கிறதாவும் சொல்கிறாரு.
ஆமா. நான் கூட கொண்டு போய் என்னோட எல்லா டேட்டாவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 300, 400 பக்கங்கள் இருக்கிறத என்னோட ஆபீஸ் சேர்ந்த சில ஸ்டாஃப்ஸோட நேமையுமே அதுல சொல்லியிருந்தாங்க.
அப்படியெல்லாம் யாரும்
நான் கொண்டு போய் குடுத்துட்டு வந்தேன். அவங்க அதுக்கப்புறம் பேசாம இருந்து திடீர்னு மறுபடியும் இப்ப வந்து இத கிளப்பியிருக்காங்க அப்படின்னா, பின்னாடி ஒரு அரசியல் அழுத்தமும், ஒரு கார்ப்பரேட் கம்பெனியோட இதுவும் இருக்கு அப்படின்னு சொல்லி அவருடைய தரப்பு நியாயத்த சொல்ற மாரி அதுல சொல்லியிருந்தாரு.
அதில் என்னன்னாங்க, இப்போது 2 பேர் அடிச்சுக்கிறாங்கன்னா விஷுவலாக வந்து ஒருத்தர் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு. அப்புறம் அடுத்த பர்சன் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் மூஞ்சி கை கால் உடஞ்சிருக்கு அப்படின்னா அதை போய் விசாரிப்பாங்க, பக்கத்து ஏரியாவில் வந்து விசாரிப்பாங்க, என்ன நடந்துச்சுன்னு கேட்பாங்க, எஃப்ஐஆர் போட்டுருவாங்க. இதுதான் நடக்கும். பட் ஒயிட் காலர் அஃபென்ஸில் நான் போய் ஒரு போலீஸ்கிட்ட நான் வந்து இந்த கம்பெனி இப்படி மோசடி அப்படின்னு சொன்னோன்னா, ஓ நீ இது மோசடின்னு சொல்லிட்டியா போடு எஃப்ஐஆர் போடு அப்படின்ட்டுலாம் போட முடியாது.
Okay.
அவங்கக்கிட்ட ஸ்டேட்மெண்ட்ஸ் வாங்குவாங்க, கூப்பிட்டு அந்த கம்பெனிக்கிட்ட ஸ்டேட்மெண்ட்ஸு அவங்க சர்டிஃபிகேட்ஸ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணுவாங்க. அவங்களுக்கான அந்த ப்ரொசீஜருக்கான டைம் இருக்குது. நீங்கள் வெளிநாடுகளில் டெவலப்டு கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துல இது முடிஞ்சிடும். இந்த கேஸ் வந்து ஒரு மாதத்துக்கு மேலே இந்த கேஸ் நிற்கவே நிற்காது, முடிஞ்சிடும். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்தியாவில் வந்து ஹியூஜ் பாப்புலேஷன், அதுவும் இந்த மேற்கு மாவட்டங்களில் எக்கச்சக்கமான பண மோசடிகள் நடக்குது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா சிசிபிலையும் EOWலையும் சைபர் கிரைமும் ஒரே பில்டிங் தான். நீங்கள் கமிஷனர் ஆஃபீஸ் coimbatore க்குள்ளே போயிட்டீங்கன்னா சிசிபி அது பக்கத்துலேயே சைபர் கிரைம், அதுக்கு பின்னாடி வந்து EOW, இது எல்லாத்துலேயும் வந்து நிரம்பி வழியுது கேஸ்.
Okay.
சைபர் கிரைம் எல்லாம் வந்து எக்கச்சக்கமான கேசஸ்.
Okay.
ஆனால் Unit இருக்கிறது ரொம்ப சின்ன சின்ன யூனிட்ஸ்.
Okay.
ஸோ அதனால் அவங்க அந்த டைம் எடுத்துக்கிட்டு கூப்பிட்டு விசாரிச்சுக்கிட்டு இதெல்லாம் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவோம். நீங்கள் என்னோட என்னோட போஸ்ட் சோஷியல் மீடியாவில் போய் போஸ்ட் போட்டிருந்த பார்த்தீங்கன்னா கூட நாங்கள் வந்து போன வருஷம் 5-6 கேஸ் எடுத்திருந்தோம் இந்த மாதிரி மோசடிகளில். அதில் 5 கேஸ் வந்து அரெஸ்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை விசாரணை நடந்து அரெஸ்ட் ஆகி நிறைய, அதாவது மாடர்ன் மாமி மோசடியெல்லாம் நாங்கள் தான் வந்து மெயின் கம்ப்ளைண்ட் கொடுத்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இது பண்ணோம். அதிலெல்லாம் 35 லட்சம் ரெக்கவரி. போன வருஷம் மட்டும் கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் அளத்துக்கு ரெக்கவரி பண்ணி கொடுத்துருக்கோம் மக்களுக்கு. இந்த கேஸ் நான் நியூ இயர் அன்னைக்கே நான் போட்டிருந்தேன். 6 கேஸ் எடுத்திருந்தேன், 5 கேஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல், இன்னும் my v3 ads மட்டும் மிச்சம் இருக்கு அப்படின்னு. அது நாங்கள் ஃபாலோ அப் கண்டிப்பாக பண்ணுவோம். இந்த நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா, என்ன பண்ணியிருக்கீங்கிறது ஃபாலோ பண்ணுவோம். ப்ளஸ் எங்களோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா பேப்பர் ஒர்க் வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். என்னென்னா ஒரு புகார் கொடுக்குறோன்னா நேரில் கொண்டு போய் கொடுப்போம், ரெஜிஸ்டர் போஸ்ட் பண்ணி பக்கா ஆதாரங்களோட வச்சுருப்போம். அது இல்லாமல் நாங்கள் வந்து ஒரு 2 வாரம் கழித்து ஆர்டிஐ போட்டுருவோம். ஆர்டிஐ போட்டு என்ன இன்ஃபர்மேஷன், என்ன நீங்கள் நடவடிக்கை எடுத்துக்கீங்கன்னு அந்த டேட்டா வச்சுருப்போம். ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணும்போது ஒரு ஸ்டெப்பு கவர்மெண்ட் எடுத்தே ஆகணும். அது வந்து எஃப்ஐஆர் போட்டாங்க. அது நான் அழுத்தம் கொடுக்குறேன், நான் ஆர்டிஐ போடுறங்கனால பண்ண மாட்டாங்க.
ஓகே.
அவங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணி EOW வந்து இது முதலீடு தான், எக்கச்சக்கமான முதலீடுகள் வாங்கியிருக்காங்க, எக்கச்சக்க ஜிஎஸ்டி எடுத்திருக்காங்க.
ஓகே.
நீங்க ஒரு கம்பெனி நடத்துறீங்க, ஒரு ஜிஎஸ்டி வச்சிருப்பீங்க, நீங்க உங்க சேனலுக்கு ஒரு ஜிஎஸ்டி வச்சிருப்பீங்க.
ஓகே.
நீங்களே வந்து ஒரு 150 ஜிஎஸ்டி வச்சிருந்தீங்கன்னா சஸ்பீஷியஸா இருக்கா இல்லைங்களா, ஃபிஷ்ஷியா இருக்கா இல்லைங்களா, ஒரு சந்தேகம் வருதா இல்லைங்களா, அது மாதிரி தான் இவங்க பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா. ஆமா.
அதே இல்லாம ஆர்பிஐயும் லெட்டர் கொடுத்துருக்குறாங்க.
ஓகே, ஓகே,
கலெக்டர் டிஓன்னு சொல்லுவாங்க. டிஓனா இப்போ ஒரு EOW எஸ்பிக்கு அனுப்புறாரு அப்படின்னா முன்ன யூஸ்வலாக வந்து அங்கே செக்ஷனுக்கு போயிட்டு அவங்க ஓப்பன் பண்ணி எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எஸ்பிக்கு வந்து வைப்பாங்க. பட் டிஓங்கிறது டைரெக்டாக எஸ்பிக்கே போய் சேரும். எஸ்பி டேபிள் வச்சு அவர் தான் ஓப்பன் பண்ணி பார்ப்பார். கலெக்டர் DO அனுப்புறாரு, கமிஷனர் எஸ்பி கிட்ட பேசுறாரு, ஏடிஜிபி கிட்ட பேசுறாரு, அவங்க லீகல் ஒப்பீனியன் வாங்குறாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு தான் அந்த ஸ்டெப் எடுக்கிறாங்க. லீகல் ஒப்பீனியனே it will take டைமுங்க. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்காம நான் 3 மாசத்துக்கு முன்னாடியே நான் போய் பார்த்தேன், நான் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துட்டேன், அப்பெல்லாம் விட்டுட்டு இப்போ எஃப்ஐஆர் போடுறாங்க அப்படின்னு சொன்னா புரிதல் இல்லாமல் பேசுறாருன்னு அர்த்தம்.
ஓகே. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க இதுக்கு ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடில இருந்து இதுக்கானத நீங்க என்ன கேஸ வந்து அப்படியே வெளில கொண்டு வரணும்னு சொல்லி அதுக்கான ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா இன்னமும் வரைக்குமே வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் நீங்க சொல்ற மாதிரி சிஎம் எல்லாம் ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறப்போ, இது எப்படி அடுத்த லெவல்ல நீங்க எப்படி இதை கொண்டு போக போறீங்க? உங்களோடது என்னவா இருக்க போகுது அடுத்தடுத்ததுல?
இப்போ இந்த பதிவு நீங்கள் போடுறீங்கன்னாவே உங்களுக்கே வந்து இல்லை இது குட் கம்பெனி குட் கம்பெனின்னு அவங்க வந்து சொல்லதான் போகிறாங்க, ஓகேங்களாங்க. பட் அவங்க வந்து பாமர மக்கள். இந்த மோசடியோட மெயின் ஆட்களே பார்த்தீங்கன்னா பாமர மக்கள். நான் தான் சொன்னேன் இல்லைங்க, 1,21,000 ரூபா கட்டியிருக்காங்க, அதுக்கு ரிட்டர்ன்ஸ் 45,000 ரூபா வந்திருக்குது. 54,000 ரூபா வந்திருக்கு, அது 45 விழுக்காடு. அப்படின்னா பெரிய பெரிய முதலாளிகள் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஜாலியாக உட்காந்துடலாம் இல்லைங்க. நம்மளே கொண்டு போய் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு 2 மாசத்துல உங்களுக்கு 2-3 மாசத்துல உங்களுக்கு என்டையர் பிரின்சிபல் கிடைக்க போகுது. 3 மாசத்துக்கு மேலே எல்லாமே லாபம் தான், நம்ம அப்படி உட்காந்துடலாம் இல்லைங்க. ஆனால் இதுல வந்து அவங்க யாரும் வரதில்லை, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது பாஞ்சி ஸ்கீம், இது மோசடி, என்னைக்கு வேணாலும் ஏமாத்திட்டு போயிடுவாங்கன்ட்டு. இதுல வர்றது ஃபுல்லாமே பாமர மக்கள். கொரோனா டைம்லயே நம்ம யாரும் வந்து மெடிசன், இம்யூனிட்டி மெடிசன் வந்து 2 லட்சத்துக்கு 1 லட்சத்துக்கு வாங்க கிடையாது, 30,000க்கு வாங்க கிடையாது, இல்லை 300 ரூபாய்க்கு நம்ம வாங்க கிடையாது. நம்ம வந்து இன்னைக்கு எல்லாரும் போய் இந்த இம்யூனிட்டி மெடிசன், இந்த இம்யூனுக்கு பூஸ்ட் பண்ற மெடிசன் வந்து நம்ம 1,21,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்னா நீங்க நம்புவீங்களா?
ஓகே.
நீங்க சொல்லுங்க சார், நீங்க நம்புவீங்களா? வாய்ப்பு இருக்குதுங்களா?
இல்ல இது இப்ப எதுக்கு அந்த மெடிசன் அப்படிங்கிற மாரி தான் நம்மோட கேள்வி இருக்கும்.
ஃபேஸ் பேக் நீங்க அதுல எத்தனை ஆம்பளைகள் பார்த்தீங்க? 360 ரூபா கட்டியோ இல்லை 3000 ரூபா கட்டியோ ஃபேஸ் பேக் அவங்க வாங்குவாங்களா? நீங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, வாங்குவாங்களா?
ஓகே.
அப்போ அவங்களுக்கு ஃபேஸ் பேக் வந்து தேவையே இல்லாத பொருளை அவங்க வாங்குறாங்கன்னா எதுக்காக வாங்குறாங்க? இதுல விளம்பரம் பார்க்கறதுக்கு, இந்த இதுக்கு.
ஓகே.
இது கோர்ட்ல போனா தெள்ள தெளிவா வந்து ப்ரூவ் ஆயிரும். பட் அதனாலதான் கோர்ட்ல போகக்கூடாது, கோர்ட்டுக்கு போகக்கூடாது.
ஓகே.
கோர்ட்ல போயிட்டா இந்த ஒரு கேஸை விட்டுட்டா இந்த கேஸை காமிச்சே இனி வர மோசடிகள் அத்துணை பேருமே வந்து இந்த ஸ்டாண்ட் எடுத்துருவாங்க. உங்களுக்கு தெரியும் இல்லைங்க, அந்த ஒரு வேற ஒரு கேஸை காமிச்சு அதுல இந்த தீர்ப்பு வந்திருக்கு, எனக்கு இந்த தீர்ப்பு கொடுங்கன்னு கேட்டுடலாம்.
ஓகே. ஆமா.
அதனால கோர்ட் வந்து நம்ம நாடு இவ்வளோ சூப்பரா இருக்கிறதுக்கு ஜுடிஷியல் சிஸ்டம் ரொம்ப முக்கியமான காரணம்.
கண்டிப்பா.
அவங்க கிட்ட போயிட்டு இன்னைக்கு இந்த பொய் இவங்க சொல்றாங்க, இல்லை நான் பொருளை கொடுத்துறேன் அப்படின்னா கோர்ட் ஓ ரொம்ப நல்லது பண்ணியிருக்கேன்லாம் விட்டுற மாட்டாங்க. இது நீ வந்து வெண்ணிலா ப்ராடக்ட், அது சட்டத்திலேயே இருக்குதுங்க. இந்த மாதிரி ஒரு பொய்யான ப்ராடக்ட் கொடுத்து ஒருத்தன் டெபாசிட் வாங்குறான்னா அது it comes under மணி சர்க்குலேஷன்ல தான் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கோர்ட் போனால் எவ்வளோ பெரிய வக்கீல் வச்சாலும் இது வந்து it will be proven. So அந்த Time தான் இது பண்ணிட்டு இருக்காங்க.
Okay.
அது மட்டும் ஓடுவாங்க, அவ்வளோதான்.
Okay sir. Thank you. ஏன்னா இந்த கேஸ் பத்தின என்னென்ன மாரியான டீட்டெயில்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம இதுல என்னென்ன மாரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் உங்களுடைய நீங்க ஆரம்பத்தில இருந்து பார்த்ததுல இருந்து ஆரம்பிச்சு வந்து சொன்னீங்க. நிகழ்ச்சியிலிருந்து உங்களுடைய தகவலை வழங்கி மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றிங்க.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Kuviyam media works தயாரிப்பில் ரக்ஷன் KPU Dheena நடித்துள்ள மறக்குமா நெஞ்சம் பிப்ரவரி 2 முதல் திரையரங்குகளில். SSB films Srinivasan குரு தயாரிப்பில் சிக்லெட்ஸ் வருகிற பிப்ரவரி 2 முதல் திரையரங்குகளில்.